அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு தலைவர் அப்படிங்கிற லிஸ்ட்ல இன்னைக்கு யாரை பத்தி பார்க்க போறோம்னா, வெள்ளுடை வேந்தர் என்று அழைக்கப்படுகிற தியாகராய செட்டி. சென்னை மாநில கல்லூரியில் சட்டம் பயின்று வழக்கறிஞராக பணியாற்றினார். வழக்கறிஞர் தொழிலை விட இவருக்கு அதிகமான ஈடுபாடு பொது வாழ்வில் இருந்தது. அதனால் 1882இல் இருந்து 1922 வரை சென்னை மாநகராட்சி உறுப்பினராகவும் தலைவராகவும் இருந்துள்ளார். 1910இல் தென்னிந்திய வணிக கழகத்தை தோற்றுவித்து அதன் தலைவராக செயல்பட்டார். 1912இல் டாக்டர் நடேச முதலியார் அவரால் ஆரம்பிக்கப்பட்ட சென்னை ஐக்கிய கூட்டமைப்பில் சேர்ந்தார். நீதி கட்சி துவங்கிய போது அதன் முதல் தலைவர் யாருன்னு கேட்டாங்கன்னா தியாகராய செட்டி தான். 1916 நவம்பர் 20ஆம் தேதி பிராமண அல்லாதோர் அறிக்கை வெளியிட்டார். இவர் சென்னை மாநகராட்சி மேயராக இருந்த போதுதான் 1921இல் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநகராட்சி பள்ளிகளில் முதன் முதலாக மதிய உணவு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. நன்றி.